ஹாய் ஹலோ வணக்கங்க. ஷாப் க்ளோஸ் பண்ண வச்சுங்க, நல்லபடியாக போச்சுங்க. எனக்கு சாப்பாடு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கோச்சுக்கிட்டாங்க. சரி, என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலுமே இல்லை பார்த்துருங்க. இன்னைக்கு எங்கள் அம்மா கோயிலுக்கு போனாப்புல அங்கேருந்து வந்து எங்கள் மாமி வீட்டில் உள்ள கோயில் தான் பார்த்துடுங்க. அங்கே வந்து இட்லி சாம்பார் சட்னி எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ கோயில் உள்ளதை பற்றி எனக்கு நல்லா பிடிக்கும் அது. அப்புறம் வந்து குட்டி சொம்பு, நீங்கள் ரொம்ப நாளாக காணாமல் தேடின குட்டி சொம்பு வந்துருச்சு, இதுதான். அப்புறம் இன்னைக்கு வந்து ரொம்ப ஜாலி பார்த்துடுங்க. என்ன பாட்டு தெரியுமா? இந்த சொய் சொய் அந்த பாட்டுக்கு நான் டான்ஸ் பண்ணியிருக்கேன். அதுல என்ன கமாண்டு, நீ டான்ஸ் ஒழுங்கா ஆடலை, தெரிஞ்சாடு தெரியாம ஆடு, எப்பா எப்பா. அது ஒரு சும்மா ஒரு வைபுக்காக பண்றது சரியா. அதுல வந்து நல்லா பாடம் நடத்துற, உனக்கு இந்த வேலை. எங்க நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், பாடம் நடத்துற நம்ம அதை வச்சு மட்டுமே என்ன செய்ய முடியாது, வாழ்க்கையை ஓட்ட முடியாது. நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து எல்லாமே என்னது தேவை சரியா. உங்களுக்கு பிடிச்சதை பாருங்க, பிடிக்காததை நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம் சரியா. உம் அதுல வந்து அதே மாதிரி அதுக்கு முன்னாடி தான் ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு கிளாஸ் எடுத்து ஒரு பாலினாமினல்ஸ் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கக்கூடிய சூப்பரான சம் போட்டிருக்கேன். அங்க கமெண்ட் பாக்ஸ் வந்து எம்டியா கிடக்கு. அப்ப என்ன தெரியுது, நீங்க எதை பார்ப்பீங்க எதை பார்க்க மாட்டீங்கிறது எனக்கு தெரியுது தானே சரியா. ஸோ அதனால அப்படியே கடந்து போயிருங்க சரியா. என்னோட கோமாளி வித்த குரலி வித்த எல்லாம் வந்து நீங்க நிறைய பார்க்காதீங்க. நான் நடத்தக்கூடிய பாடத்தை மட்டும் நீங்க நிறைய பாருங்க. அது உங்களால முடியுமா? முடியாது. என்னால ஆடாம இருக்க முடியுமா? அதுவும் முடியாது. ஓகே, பிடிச்சா லைக் பண்ணுங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்கிறது மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. Thank you.